தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பற்றி எரியும் காட்டுத்தீயால் அரிய வகை மரங்கள் எரிந்து சாம்பலாயின. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வறட்சி காலம் தொடங்கியுள்ளது. இந்நிலையில் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரை சுற்றியுள்ள மலைப்பகுதிகளில் காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. காற்றின் வேகம் அதிகரித்துள்ள நிலையில் மிகவும் செங்குத்தான மலைப்பகுதிகளில் பற்றி எரியும் தீயை கட்டுப்படுத்த வனத்துறையினர் போராடி வருகின்றனர். குமரி மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதிகளிலும் கடும் வறட்சி நிலவுகிறது. சுங்கான்கடை அருகே வனப்பகுதி புற்களில் ஏற்பட்ட தீ மளமளவென மலையடிவாரம் வரை பரவியது. இதனால் அங்குள்ள கல்லூரிக்கு விடுமுறை விடப்பட்டது. இதனிடையே புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே அரைக்கலன்கள் தயாரிக்கும் கடையில் விபத்து ஏற்பட்டது. இதில் மரப்பொருட்கள், பஞ்சு உள்ளிட்ட பொருட்கள் எரிந்து சாம்பலாகின. விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் தீப்பெட்டி ஆலையில் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான எந்திரம் எரிந்து சேதமடைந்தது.